A is to B 2:3 மற்றும் B is to C வந்து 3:7 எனில் A plus B, B plus C, C plus ஏக்கு உண்டான ரேஷியோ என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இது ரெண்டுலேயும் பாருங்கள், பி காமனாக இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம், A is to B is to C combine பண்ணி எழுதலாம். அப்போ 2 3 அப்படியே இருக்கும். அடுத்தது அந்த 7 எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கம்பைன் பண்ணி எழுதும் போது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை டேரெக்டாக வந்து நம்ம ஈக்குவல் பண்ணலாம். ஒரு கான்ஸ்டன்ட் எடுத்துக்கலாம், 2k, B equal to 3k, இது கான்ஸ்டண்ட்டாக எடுத்திருக்கேன், சி ஈக்குவல் டு 7k. சரிங்களா? இப்போ என்ன நம்ம கேள்வி, A plus B, B plus C, C plus ஏக்கு உண்டான ரேஷியோ. அப்போ ஏவையும் பியும் ப்ளஸ் பண்ணும்போது நமக்கு 5k is to B plus C, BC 10k, C plus A, சிஏயும் கூட்டும் போது நமக்கு 9k வரும். இந்த கான்ஸ்டண்ட்டாக வச்சு அந்த கே எடுத்துருங்க. அப்போ 5 10 9, அதுதான் ஆன்சர். எங்கே இருக்கு பாருங்கள், பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு எண்ணுடன் 40ஐ கூட்டினால் அது 132% மாறுகிறது எனில் அந்த எண் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஒரு எண், அந்த எண் என்னன்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? அதோட என்ன பண்ணுறோம், 40ஐ கூட்டுறோம். கூட்டினால் அது வந்து 132% எதோடது, அதே எண்ணோட 132%னா 132 டிவைட் பை 100, அவ்வளோதான் மாறுது. இதை அடித்தோம்னா நமக்கு விடை. இப்போ என்ன பண்ணலாம், 132 மேலே இருக்கா, இதை என்ன பண்ணலாம், 4ஆல் அடிக்கலாம். 4ஆல் அடிச்சோன்னா 4 3 12, மிச்சம் 1, 4 3 12, கீழே 4 2 8, மிச்சம் 2, 4 5 20, 33/25 இருக்கும். இப்போ இந்த எக்ஸ் எல்லாம் ஒரு பங்கு கொண்டாந்துடலாம். X minus 33 x divide by 25 plus 40 equal to 0. சரிங்களா? அப்போ இதை பாருங்கள், 25 பெருக்கல் எக்ஸ் 25x minus 33னா minus 8x divide by 25 plus 40 equal to 0 இருக்கும். இந்த 40 அந்தாண்ட கொண்டு போயிடலாமா? மைனஸ் 8x divide by 25 minus 40 வந்துடும். இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிடும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த 25 இந்தாண்ட கொண்டு போயிடலாம். அப்போ இங்கே போகிறோம் பாருங்கள், 8x equal to 40 பெருக்கல் 25ன்னு இருக்கும். இப்போ இந்த 8 எடுத்து அடித்தோம்னா 8 5 40. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எத்தனை, 5 பெருக்கல் 25 125. ஸோ ஆன்சர் எத்தனை, 125 அப்படிங்கிறதான் விடை. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். 800 ரூபாய் தொகையானது கூட்டு வட்டியில் 5% ஆண்டு வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மொத்த தொகை 882ஆக மாறுகிறது அப்படிங்கிறத கேள்வி. 800 ரூபாய் வந்து என்னாச்சு, 882ஆக மாறிடுச்சு.
5% வந்து கூட்டு வட்டி. அதுக்கு எத்தனை ஆண்டு ஆகிறது அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ என்ன ஆகலாம்? ஃபஸ்ட்டு 800ல் 5% பார்க்கலாமா? ரெண்டும் கேன்சல் ஆயிரும், 40 ரூபா இருக்கும் மொதல் வருஷத்துக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த 40 ரூபாய் இந்த 800ஓட கூட்டுவோம், 840. அதுக்கு திருப்பி 5% பார்ப்போமா? இது இதுவும் கேன்சல் ஆயிரும். திருப்பி இதை அடித்தோம்னா 2, இங்கே அடித்தோம்னா 42 வரும். அப்போ 840 ப்ளஸ் 42 882. அப்போ 2 வருஷத்தில் வந்துடும். அதுதான் விடை. சரிங்களா? ஒருவேளை வருஷம்லாம் அதிகமாக போயிட்டே இருக்குது, என்னால் நான் இப்படி போடல, ஃபார்முலா படி போகிறேன் அப்படின்னா அப்போ amount equal to principal 1 plus R divide by 100 whole power n. Amount எவ்வளோ? 882 மாறுது. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 800 ரூபா. எத்தனை சதவீதம்? 5% டிவைட் பை 100. எத்தனை வருஷம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இதை அடிங்க 1, இங்கே 20. இந்தாண்ட 882 டிவைட் பை 800 ஈக்குவல் டு 20 பெருக்கல் 1 20 ப்ளஸ் 1 21 பை 20 ஹோல் பவர் n இருக்கும். சரிங்களா? இப்போ இதை ஃபர்தராக நம்ம அடித்தோம் அப்படின்னா இங்கே என்ன வரும்? கீழே வந்து ரெண்டால் அடிச்சோம்னா 400 இருக்கும், மேலே வந்து 441 இருக்கும். இந்த ஆண்டை 21 பை 20 ஹோல் பவர் n இருக்கும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன வரும்? இது வந்து பார்த்திங்கன்னா 21 ஸ்கொயரோட வேல்யூ, இது வந்து 20 ஸ்கொயரோட வேல்யூ. அப்போ 20 ஸ்கொயர் 21 ஸ்கொயர்னா அப்படின்னு ஸ்கொயர் காமன் எடுத்து வெளியே போட்டுக்கலாம். இந்தாண்ட வந்து 21 பை 20 ஹோல் பவர் n இருக்கா? இப்போ ரெண்டுமே ஒரே இது, அப்போ ஈக்குவல் பண்ணிக்கலாமா? அப்போ n is equal to 2, 2 வருஷம் அதான் விடை. ஸோ இப்படியும் நீங்கள் போடலாம். அடுத்த கேள்வி பாருங்க. 20,000த்திற்கு 20% வட்டி வீதம், 2 ஆண்டுகளில் தனி வட்டி என்ன? தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 20,000த்துக்கு 20% அப்படின்னா எல்லாம் அடிச்சிட்டோம்னா நமக்கு 4,000 ரூபாய் வரும் ஒரு வருஷத்துக்கு. நமக்கு 2 வருஷம் அப்படின்னா இதை ரெண்டால் பெருக்குன்னா 8,000 ரூபாய். ஃபார்முலாவுக்கு அவசியம் இல்லை. ஸோ 8,000 ரூபாங்கிறது தான் விடை. கேள்வி பாருங்க. ஏ என்பவர் பி என்பவரை விட 20% வேலை செய்வதில் திறமையானவர். இருவரும் சேர்ந்து 30 நாட்களில் அந்த வேலையை முடித்தால் ஏ என்பவர் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படிங்கிறது தான் கேள்வி. என்ன சொல்லியிருக்காங்க? ஏ என்பவர் பி என்பவரை விட 20% திறமையானவர். அப்போ பி வந்து 100% வச்சோம் அப்படின்னா அவர் 100லேயே இன்னும் 20% அதிகம், அதாவது 120%. சரிங்களா? இப்போ இதை அடிச்சிட்டோம்னா என்ன வரும்? A equal to 1.2 B வந்துடும். ஏன்னா இங்கே வந்து 10 இருக்கா, அவ புள்ளி வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பேரும் சேர்ந்து 30 நாட்களில் வேலையை செய்கிறார்கள். ஏ ப்ளஸ் பி ஒரு வேலையை 30, அதாவது மொத்த வேலையை 30 நாளில் செய்கிறாங்க. அப்போ ஒரு நாளில் 1/30ன்னு அர்த்தம்.
இப்போ ஏக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? 1.2b நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ 1.2b plus b equal to 1/30ன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணலாம்? இது ரெண்டையும் கூட்டுங்க. 2.2b equal to 1/30ன்னு வரும். அப்போ b equal to 1/30 into 2.2ன்னு வரும். சரிங்களா? அப்போ இதை பெருக்கும் போது 22 3 எத்தனை? 66, ஒரு 0 இருக்கும், புள்ளி வச்சுனா 66 மட்டும் வரும். அப்போ 1/66 மட்டும் வரும். பியோட இது கண்டுபிடிச்சாச்சு. பி வந்து 1/66. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த இடத்துல வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ A equal to 1.2 into 1/66. சரிங்களா? இதை என்ன பண்ணலாம்? ஃபர்தராக அடிக்கிறதுக்கு ஈஸி பண்ணுறதுக்காக மேலே 10ஆல் பெருக்கி கீழேயும் 10ஆல் பெருக்கும் போது நமக்கு மேலே என்ன வரும்? 12 வரும், கீழே 660 வரும். இதை ஃபர்தராக நம்ம அடித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 1/55 வரும். சரிங்களா? அப்போ விடை என்னது? 55 தான் ஆன்சர். 55 நாட்களில் முடிப்பார் ஏ என்பவர். சரிங்களா? பி என்பவர் கேட்டால் ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு, 66 நாள். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்கங்கள் முறையே 7 சென்டிமீட்டர் மற்றும் 14 சென்டிமீட்டர். அதன் மூன்றாவது பக்கமானது ஏ சென்டிமீட்டர் எனில் அந்த ஏவோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? ரெண்டு பக்கம் இருக்கு, 7 சென்டிமீட்டர் இருக்கு, 14 சென்டிமீட்டர் இருக்கு. மூணாவது பக்கம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இப்படி வரும்போது மூணாவது பக்கம் கண்டுபிடிக்கும் போது இந்த ரெண்டு பக்கத்தையும் கூட்டணும். 7 + 14 கூட்டும் போது எத்தனை வரும்? 21. அப்போ அந்த மூணாவது பக்கம் இந்த 21ஓட கம்மியாக தான் இருக்கணும். அதாவது மூணாவது பக்கம் 21ஓட கம்மியாக தான் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது இது ரெண்டு பக்கத்தோட வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா 14 - 7 = 7. அந்த மூணாவது பக்கம் இந்த வித்தியாசம் வருது பார்த்தீங்களா 7, இதை விட அதிகமாக இருக்கணும். அவ்வளோதான். ஏவோட வேல்யூ 7ஐ விட அதிகமாகவும் 21ஐ விட கம்மியாகவும் இருக்கணும். சரிங்களா? 7ஐ விட அதிகமாக இருக்கணும். பியில் இங்கே ஆப்ஷனில் பாருங்கள், ஏ வந்து 5ன்றாங்க, இது வராது. அடுத்தது பி ஆப்ஷனில் பாருங்கள், 6ஐ விட அதிகமாக இருக்குன்னாங்க, வராது. சி ஆப்ஷனில் பாருங்கள், 7ஐ விட கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் வராது. நமக்கு என்ன, 7ஐ விட அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் வித்தியாசத்தில். அப்போ ஏ ஆப்ஷனில் பாருங்கள், 7ஐ விட ஏ அதிகம், 21ஐ விட கம்மி. ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தது 21ஓட கம்மி. அப்போ ஏங்கிறது தான் சரியான விடை. கேள்வி பாருங்க. X is equal to A பெருக்கல் B பெருக்கல் C மற்றும் Y equal to B பெருக்கல் D பெருக்கல் A பெருக்கல் 2. இதில் ABCD என்பன ஒற்றைப்படை பகா எண்கள் எனில் XY மீப்போவா காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? இப்போ என்னன்னா ABCD வந்து ஒற்றைப்படை பகா எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ A B C D. இதுக்கு ஒற்றைப்படை பகா எண்கள் நம்மளே போடுவோம். இப்போ ஏக்கு என்ன பண்ணலாம்? 2 ஒற்றைப்படை பகா எண்கள்லாம் 2 3 5 7, அவ்வளோதான். இந்த 4 மட்டும்தான். இப்போ ஏக்கு வந்து 2 போட முடியாது, ஏன்னா ஒயில பாருங்கள் ஆல்ரெடி 2 இருக்குது. அதனால் ஏக்கு வந்து நம்ம 3 போட்டுக்கலாம். பிக்கு என்ன பண்ணலாம்? 5 போட்டுக்கலாம். சிக்கு என்ன பண்ணலாம்? சிக்கு டிக்கு 2 ஆப்ஷன் இருக்கா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், டி இங்கே பி ஒயில பாருங்கள் டி இருக்குது, 2 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? டிக்கு 2 கொடுக்க முடியாது. டிக்கு ஆப்வியஸ்லி நம்ம 7 தான் கொடுத்தாகணும். சிக்கு நம்ம 2 கொடுத்துக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஈக்குவல் டு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏபிசி ஏபிசி மூணையும் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 2ன்னு வச்சுக்கலாமா? அடுத்து ஒய் ஈக்குவல் டு பி என்ன? பி வந்து உங்களுக்கு 5 பெருக்கல் டி வந்து 7 பெருக்கல் அடுத்தது ஏ வந்து 3 பெருக்கல் 2 இருக்குது. இப்போ இந்த ரெண்டுத்துக்கு உண்டான ஹெச்சிஎஃப் மீப்போவை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது என்னென்ன பாருங்கள், 3 இருக்குது, 5 இருக்குது, 2 இருக்குது. சரிங்களா? அப்போ 3 5 2. ஆப்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு ஏசி ஏபி அதுக்கப்புறம் 2 இருக்கா? சி ஆப்ஷன் பாருங்கள். ஏ ஆல்ரெடி நமக்கு 3ன்னு சொல்லியாச்சு, பியும் நமக்கு 5ன்னு சொல்லியாச்சு. இங்கே நம்ம கண்டுபிடிச்சது தான் 3 5 வந்துருச்சு. எக்ஸ்ட்ராவாக இந்த 2 இருக்குது. சரிங்களா? அப்போ விடை என்னது? சி தான் ஆன்சர். இதில் பாருங்க, 1 2 3 என்பது GOD என்பதையும் 4 5 6 என்பது CAT என்பதையும் குறித்தால் டாக் ஈட் எக் என்பதை எதனை வைத்து குறிப்பிடலாம் அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? குறியீடு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு GODங்கிறது 1 2 3 இருக்கா? இங்கே என்ன பண்ணிடுறாங்க ஆப்ஷனில் பாருங்கள், எல்லாமே 3 2 1 3 2 1 3 2 1 3 2 1 இருக்கு. இப்போ என்ன நடந்திருக்குது? அதாவது காடை திருப்பி போட்டிருக்காங்க. காடுங்கிறது 1 2 3, டாகுங்கிறது 3 2 1 ரிவர்ஸ்லேருந்து வந்திருக்கு. சரியா? அப்போ 4 ஆப்ஷன்லேருந்து ஏதாவது ஒன்று இருக்கும். அடுத்தது கேட்டு. கேட்டுக்கு வந்து 456ன்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. அதாவது சிஏடினா 4 5 6. நமக்கு என்ன டாகுங்கிறது 3 2 1 கண்டுபிடிச்சாச்சு, ஈட்டு கண்டுபிடிக்கணும். அதில் ஏடி வந்து காமனாக இருக்கா? அப்போ ஏடிங்கிறது என்ன? அது 5 6. ஸோ 5 6 வந்து காமனாக இருக்கணும். கண்டிப்பாக எல்லா ஆப்ஷன்லையும் 5 6 இருக்குது. அப்போ அந்த மொதல் எழுத்து ஈக்கு என்ன வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன நடந்திருக்குது? சி இருக்கா? இங்கே வந்து சி இருக்குது. ஆனால் சிக்கு வந்து நம்ம என்னது கொஷின்லேயே 4ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 4ங்கிறது கண்டிப்பாக வராது. அப்போ இதை எடுத்துடலாம். ரெண்டாவது இந்த 7 8 7 8 மட்டும் இருக்குது. 7 வருமா 8 வருமா அப்படிங்கிறதான் கேள்வி. இங்கே என்ன அடுத்தது என்ன இருக்குது? எக்கு இருக்குது. சரிங்களா? இங்கேயும் இ ஸ்டார்ட் ஆகுது, இங்கேயும் இ தான் ஸ்டார்ட் ஆகுது. எக்குனா 0 ஜிஜிங்கும் போது 1 1 சரியாக போச்சா? அப்போ மொதல் எழுத்து ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் தான் வேணும். அப்போ இங்கே 7 இருக்குது, இங்கே 8 இருக்குது. அப்போ இது வராது. இங்கே 8 இருக்குது, இங்கே 9 இருக்குது, இதுவும் வராது. இங்கே 7 இருக்குது, இங்கே 7 இருக்குது. அப்போ இதுதான் வரும். ஸோ டி தான் விடை.
அடுத்த கேள்வி பாருங்க. எண் 3க்கு எதிரே உள்ள முகத்தின் எண் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த ரெண்டு பகடையை பாருங்க, ரெண்டு பக்கமும் ஒரே நம்பர் தான் இருக்குது, 1 1. அதே போல் இங்கேயும் பாருங்கள், சேம் முகத்தில் தான் இருக்குது, 3 3 இருக்கிறது. அப்போ என்னன்னா நமக்கு 3க்கு எதிரான நம்பர் வந்து 1 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, 4 இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, 6 இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வந்து அட்ஜசன்ட் சைடில் இருக்குது, பக்கமாகவே இருக்குது. அப்போ 1 வராது, 4 வராது, 6 வராது. சரிங்களா? மீதி என்ன இருக்குது? 2 5. இப்போ ஆப்ஷனில் பாருங்கள், 6 வராதுன்னு சொல்லியாச்சா? அப்போ 5ஆ இல்லை 2ஆ அப்படிங்கும்போது நமக்கு தெரியாது. அதனால் 5 இல்லைனா 2 எது வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டி தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க, விடுபட்ட எண்ணை கண்டுபிடி. ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது. இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 121 169னா டெஃபினெட்லி ஒரு ஸ்கொயர் நம்பர் தான். 11 ஸ்கொயரு, இது 13 ஸ்கொயரு, இது 17 ஸ்கொயரு, இது 19 ஸ்கொயர். என்ன நடக்குது? +2 +4 +2 அந்த பேட்டர்னில் இன்னும் என்ன பேட்டர்ன் நடக்குதுன்னா பகா எண்கள் பேட்டர்னில் போயிட்டுருக்கு. சரிங்களா? அப்போ 19க்கு அடுத்த பகா எண் எது? 23. அப்போ 23 ஸ்கொயர் தான் விடை. 23 ஸ்கொயர் எத்தனை? 529. ஸோ பி தான் ஆன்சர்.